வணக்கம். நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. NALANERAM உண்டு. காலை ஏழரையிலிருந்து ஒன்பது. எப்படி இருக்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை? சூரியன் துலாம் ராசியிலே இருக்கிறார், வலு இழந்திருக்கிறார். எனவே எப்படி இருக்கிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம், அலட்டல் அதிகம். பரிகாரம் முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு வெள்ளை. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமா இருக்கிற பொழுது நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. அதாவது சமஸ்கிருத மந்திரங்களை எளிமையான தமிழில் நாங்களே மொழிபெயர்த்துறோம். ஜெயமோகனுடைய வெண்முரசு படிங்க. செல்போனில் இருக்கு, ஜெயமோகன் வெண்முரசு அப்படின்னு போடுங்க. புஸ்தகம் இருபத்தேழு பகுதி இருக்குது, படித்து பாருங்கள். வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படிங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க, நல்லது. கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள். அப்போ வெற்றி உண்டா, நல்லது நடக்குமான்னா கிடையாது. ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி, உயர்வு, உங்கள் பெருந்தன்மை ஜெயிக்கும். எதிரிகளும் உதவி செய்வார்கள். அனுகூலமான எண் மூன்று ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க. ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதியே போற்றி. ஏழை எளியவங்களுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது சமஸ்கிருதத்தில், படித்து பாருங்க. உங்களுக்கு திருஷ்டியும் பொறாமையும் பிறரிடமிருந்து பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த வழிபாடு முக்கியம். செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆம், அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும், நல்லது. மிதுன ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் அதிகம். வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் மூன்று, தெற்கு பச்சை. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமா இருக்கிற பொழுது நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. அதாவது சமஸ்கிருத மந்திரங்களை எளிமையான தமிழில் நாங்களே மொழிபெயர்த்துறோம். ஜெயமோகனுடைய வெண்முரசு படிங்க. செல்போனில் இருக்குது, ஜெயமோகன் வெண்முரசு அப்படின்னு போடுங்க. புஸ்தகம் இருபத்தேழு பகுதி இருக்குது, படித்து பாருங்கள். வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படிங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க, நல்லது. கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள். அப்போ வெற்றி உண்டா, நல்லது நடக்குமான்னா கிடையாது.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. ராசிக்கார நேயர்களே, காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதியே போற்றி. ஏழை எளியவங்களுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது சமஸ்கிருதத்தில், படித்து பாருங்க. உங்களுக்கு திருஷ்டியும் பொறாமையும் பிறரிடமிருந்து பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த வழிபாடு முக்கியம். செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆம், அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். நல்லது. சிம்ம ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். உங்கள் ராசிக்கும் கிழமைக்கும் தலைவர் சூரியன் என்பதனால் சூரியனுக்கு கட்டாயம் எந்திரிச்சு குளிச்சு தீபம் காட்டிருங்க. அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஓம் காசியபரே போற்றி, கதிரே போற்றி, காசியபரே போற்றி, கதிரே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அதிதியே போற்றி. ஏழை எளியவங்களுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது சமஸ்கிருதத்தில், படித்து பாருங்க. உங்களுக்கு திருஷ்டியும் பொறாமையும் பிறரிடமிருந்து பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த வழிபாடு முக்கியம். செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆம், அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். நல்லது. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பொறுமை நிதானம் ஜெயிக்கும். உத்தரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், அதனுடைய தலைவரும் இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு தலைவரும் சூரியன் என்பதால் சூரியனுக்கு தீபம் காட்டிருங்க காலையில் குளிச்சு முடிச்சு. அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு துணி கொடுக்கலாம், சாப்பிட கோதுமை கொடுக்கலாம், காக்கைக்கு கோதுமை கொடுக்கலாம். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. இந்த மனுவை சொல், இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மனு, கர்ணன், சுக்ரீவன்லாம் சூரிய பகவானோட அம்சம். தயவு செய்து சூரியனை பார்த்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பொறாமை குறையும், திருஷ்டி குறையும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது, அதை இந்த மந்திரத்தினாலையும் வழிபாட்டினாலையும் தடுத்துடலாம். இதில் சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் இரண்டு மூன்று, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு துணி கொடுக்கலாம், சாப்பிட கோதுமை கொடுக்கலாம், காக்கைக்கு கோதுமை கொடுக்கலாம். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. இந்த மனுவை சொல், இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மனு, கர்ணன், சுக்ரீவன்லாம் சூரிய பகவானோட அம்சம். தயவு செய்து சூரியனை பார்த்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பொறாமை குறையும், திருஷ்டி குறையும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது, அதை இந்த மந்திரத்தினாலையும் வழிபாட்டினாலையும் தடுத்துடலாம். இதில் சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. மூணு நட்சத்திரத்துக்கும் கேட்டை, அனுஷம், விசாகம் நாலு. ஜாக்கிரதை, முக்கிய முடிவு கூடாது. பண விஷயத்தில் ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகள் மட்டும்தான், அதுலேயே பிரச்சனை வரும். வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் திசை நிறம் கிடையாது. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமாக இருக்கிற பொழுது நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. அதாவது சமஸ்கிருத மந்திரங்களை எளிமையான தமிழில் நாங்களே மொழிபெயர்த்துறோம். ஜெயமோகனுடைய வெண்முரசு படிங்க. செல்போனில் இருக்குது ஜெயமோகன் வெண்முரசு அப்படின்னு போடுங்க. புஸ்தகம் இருபத்தேழு பகுதி இருக்குது, படித்து பாருங்கள். வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படிங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க, நல்லது. கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள். அப்போ வெற்றி உண்டா, நல்லது நடக்குமான்னா கிடையாது. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் மூன்று ஏழு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு துணி கொடுக்கலாம், சாப்பிட கோதுமை கொடுக்கலாம், காக்கைக்கு கோதுமை கொடுக்கலாம். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. இந்த மனுவை சொல், இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மனு, கர்ணன், சுக்ரீவன்லாம் சூரிய பகவானோட அம்சம். தயவு செய்து சூரியனை பார்த்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பொறாமை குறையும், திருஷ்டி குறையும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது, அதை இந்த மந்திரத்தினாலையும் வழிபாட்டினாலையும் தடுத்துடலாம். இதில் சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கும் உயர்வு, சந்தோஷம், வாழ்க்கை வளமாகும். கலக்கிறீங்க. அனுகூலமான எண் ஏழு ஆறு, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனுக்கு குளிச்சு முடிச்சோடனே தீபம் காட்டிடுங்க. சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு சகப்பு துணி கொடுக்கலாம், சாப்பிட கோதுமை கொடுக்கலாம், காக்கைக்கு கோதுமை கொடுக்கலாம். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. இந்த மனுவை சொல், இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மனு, கர்ணன், சுக்ரீவன்லாம் சூரிய பகவானோட அம்சம். தயவு செய்து சூரியனை பார்த்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பொறாமை குறையும், திருஷ்டி குறையும் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமை இருக்குது, அதை இந்த மந்திரத்தினாலையும் வழிபாட்டினாலையும் தடுத்துடலாம். இதில் சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமாக இருக்கிற பொழுது நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. அதாவது சமஸ்கிருத மந்திரங்களை எளிமையான தமிழில் நாங்களே மொழிபெயர்த்துறோம். ஜெயமோகனுடைய வெண்முரசு படிங்க. செல்போனில் இருக்குது ஜெயமோகன் வெண்முரசு அப்படின்னு போடுங்க. புஸ்தகம் இருபத்தேழு பகுதி இருக்குது, படித்து பாருங்கள். வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படிங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க, நல்லது. கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள். அப்போ வெற்றி உண்டா நல்லது நடக்குமான்னா கிடையாது. மீனராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. வீண் வீம்பு, வீண் வழக்கு, கோபம், தடுமாற்றம், குழப்பம் எல்லாம் இருக்கிறது. ஜாக்கிரதை. அனுகூலமான எண் இரண்டு, தெற்கு பச்சை. விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டிருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, கருடனே போற்றி, மருகனே போற்றி. இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. மனசு சங்கடமாக இருக்கிற பொழுது நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க. அதாவது சமஸ்கிருத மந்திரங்களை எளிமையான தமிழில் நாங்களே மொழிபெயர்த்துறோம். ஜெயமோகனுடைய வெண்முரசு படிங்க. செல்போனில் இருக்குது ஜெயமோகன் வெண்முரசு அப்படின்னு போடுங்க. புஸ்தகம் இருபத்தேழு பகுதி இருக்குது, படித்து பாருங்கள். வெய்யோன் அப்படிங்கிற பகுதியை படிங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம நாய் நண்பர்களுக்கு பசியாத்துங்க, நல்லது. கோதுமை கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோற்க மாட்டீர்கள். அப்போ வெற்றி உண்டா நல்லது நடக்குமான்னா கிடையாது. நேயர்களே, சூரியன் விரைவிலே விருச்சிக ராசிக்கு வர இருக்கிறார். ஏன்னா இப்போ வலு வலு இழந்திருக்கிறார். ஆனாலும் இந்த ஐப்பசி மாதத்திலே சூரியன் நான்கு ராசிகளுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். ஒன்று ரிஷபம், இன்னொன்று சிம்மம், இன்னொன்று தனுசு, இன்னொன்று மகரம். இந்த நான்கு ராசிகளுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். விருச்சிகத்திற்கு வருகிற பொழுது இன்னும் நன்மைகள் அதிகமாகும். நாங்கள் இருப்பதை சொல்லியிருக்கிறோம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.